சில சமயத்தில் வாழ்க்கையில நடக்கிற சில கசப்பான தருணங்களால உண்மையிலேயே மனசுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி நம்ம மேலேயே நமக்கு ஒரு நம்பிக்கையை வர செய்யுது அதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஒரு சின்ன கிராமத்துல அனிதா பரமேஸ்வரன் அப்படின்ற ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு ஒருத்தங்க இருக்கிறாங்க பரமேஸ்வரன் ஒரு ஆட்டோ டிரைவர் அனிதா எட்டாம் வகுப்பு படிக்கிற பொண்ணு அனிதாவுடைய அக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மேல படிச்சுக்கிட்டு இருக்காங்க அனிதாவோட அக்கா பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு பதினோராவது வகுப்புல ஃபர்ஸ்ட் குரூப்ப தேர்வு செய்யறாங்க கட்டண தொகை அதிகமா அங்க கேட்கும்போது எப்படி எப்படியோ அங்க இங்கேயும் பணத்தை புரட்டி அவங்க தொகையை கட்டிடுறாங்க அதே மாதிரி அனிதாவோட அக்கா நல்லபடியா படிக்கிறாங்க அனிதாவும் அதே ஸ்கூல்ல சேரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு போய் அங்க போறாங்க அப்போ போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இல்லை இன்னுமே கொஞ்சம் கட்டணம் அதிகமா கட்டணும்னு சொல்லி சொல்றாங்க பீஸ் அதிகமா கட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு கொஞ்சம் மனசு விட்டு போச்சு அக்காவுக்கே அவ்வளவு தூரம் காசு புரட்டி குரட்டி கட்டினாங்க நமக்கு எப்படா கட்டுறதுன்னு சொல்லிட்டு அனிதாவுக்கு ஒரே கவலை இருந்தாலும் என்ன பண்றது வேற வழி இல்லையே அந்த ஸ்கூல்ல சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனிதாவுக்கு ரொம்ப நாள் ஆசை அக்கா படிக்கிற அதே ஸ்கூல்ல நம்மளும் சேர்ந்து படிக்கலான்னு சொல்லிட்டு அனிதாவுடைய அப்பா பரமேஸ்வரன் அதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அவரால் சேர்க்கவே முடியும் கடைசியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர்கிட்ட போய் உதவி ஒண்ணு கேட்கிறார் என பரமேஸ்வரனோட ஆட்டோல அந்த ஸ்கூலில் வாத்தியாராக வேலை செய்கிற ஒருத்தர் அவருடைய ஆட்டோவில் தினமும் வர்றது வழக்கம் அப்படி பழக்கத்தில் அந்த டிரைவர் பரமேஸ்வரன் போய் என் பொண்ணுக்கு உங்கள் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு வேணும் நான் எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன் கடைசியில் முடியாதுன்னு சொல்கிறாங்க கட்டணம் அதிகமாக கட்ட சொல்கிறாங்க நீங்கள் தான் இதுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சரி நம்ம தினமும் பயணம் செய்கிற ஆட்டோ தானே நம்ம ஏதாவது உதவி செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆசிரியர்கிட்ட போயிட்டு என் பேரை சொல்லுங்கள் நான் சொன்னதா அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து அவர் உங்களுக்கு உதவி செய்வார் ஏன்னா அவர் தான் இப்போ துணை தலைமை ஆசிரியராக இருக்கிறாரு அதனால உங்களுக்கு ஒரு சிபாரிசு கடிதம் ஒன்னு எழுதி தருவாரு அந்த கடிதத்தை தலைமை தலைமை ஆசிரியர்கிட்ட போயிட்டு கொடுத்தா ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை கட்டி நீங்க வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதே மாதிரியே அனிதாவும் அனிதாவோட அப்பாவும் ரெண்டு பேரும் போய் அந்த ஆசிரியர்கிட்ட போய் சொல்றாங்க அந்த துணை தலைமை ஆசிரியர் ஏற இறங்க பாக்கிறாரு ஆட்டோ டிரைவரா இருந்துக்கிட்டு இருந்தாலும் எதுக்கு இல்லாம ஏற்கனவே ஒரு பொண்ணை வரைய படிக்க வச்சுட்டு இப்ப வேற இன்னொரு பொண்ணை வரைய படிக்க வச்சுட்டு நம்மளையும் சிம்பாரிசு எடுத்து எடுத்து சொல்றாரு இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சு நம்மகிட்ட ரெக்கமெண்ட்னு சொல்லிட்டு யாரையாவது அனுப்பிச்சு விட்டுட்டே இருக்கா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு மொணவிகிட்டே இருக்காரு அதுக்கப்புறம் சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எவ்வளவு பணம் கட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு ஒரு குறிப்பிட்ட தொகையை பரமேஸ்வரன் சொல்றாரு அதுக்கப்புறம் அவரு உன்னால இப்போ இவ்வளோ பணம் தான் கட்ட முடியுமா என்ன எவ்வளோ கட்ட முடியும்னு சொல்லி சொல்லு இந்த பணத்துக்கே கட்ட முடியலன்னு வந்து நிற்கிறேன் வேறு ஸ்கூல்லலாம் போய் பாரு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்கன்னு நீயே ஆட்டோ ஆட்டோ ஓட்டுற அப்புறம் எதுக்கு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன் இதில் இன்னொரு பொண்ணையும் இதே ஸ்கூலில் வேறையா படிக்க வைக்கிற ம் என்னமோ போ இந்த ஒரு தடவை மட்டும்தான் லெட்டர் தருவேன் மூணாயிரம் கம்மி பண்ணிக்க சொல்கிறேன் மீதி பணத்தை நீ எப்படியாவது கட்டிவிடு அதெல்லாம் என் பொறுப்பு கிடையாது சரியா வேறு ஏதாவது வந்து ஒரு தோணில் மரியாதையாக குறைவாக பேசி அந்த ஒரு கடிதம் வந்து எழுதி தந்துடுறாரு அந்த துணை தலைமை ஆசிரியர் அதுக்கப்புறம் தான் பொண்ணு அனிதா கிட்ட பரமேஸ்வரன் சொல்றாரு அவர் சொன்னதெல்லாம் நீ இதையும் மனசுல வச்சிக்காதம்மா உனக்கு எப்படி பறிக்க விருப்பமோ நீ அப்படியே படி நீ இதெல்லாம் கண்டுக்காத காசு இல்லாதவங்களும் இந்த உலகம் இப்படிதான் நடத்தும் அதுவும் ஆட்டோ ஓட்டுற நம்மள மாதிரி ஆளுங்களை எல்லாம் ஏதோ கொல குத்த செய்யறவங்க மாதிரி எப்பயும் ஒயின் ஷாப் முன்னாடி குடிச்சிட்டு இருக்கிறவங்க மாதிரி தான் பாப்பாங்க ஒரு சில பேர் செய்யற தப்பால எல்லா ஆட்டோக்காரங்களுக்கும் கெட்ட பேர் தான் நீ இதெல்லாம் மனசுல வச்சிக்காம நீ நல்லா படிக்கணும் சரியா நீ நல்லபடியா படிச்சு நல்ல வேலையில சேர்ந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் அனிதாவுக்கு அர்த்தம் திருத்தமா சொல்றாரு அதுக்கப்புறமா ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்புன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து படிச்சு முடிச்சிடுறாங்க பன்னெண்டாம் வகுப்பும் வந்து பாத்தீங்கன்னா இறுதி இறுதி கடைசி எக்ஸாம் வந்து நடக்க போகுது அந்த பப்ளிக் எக்ஸாம் நடக்கிற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்புல வந்து நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தாலும் அப்போ வந்து பாத்தீங்கன்னா அனிதாவோட அக்கா வந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு கல்லூரியில சேர வேண்டிய தருணம் வந்துருச்சு அதனால மறுபடியும் அதே பண பிரச்சனை ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிச்சு அவங்க அக்கா மைக்ரோ பயாலஜி குறிப்ப தேர்வு செஞ்சதால அப்போ பணம் அதிகமா கேட்டாங்க மறுபடியும் அந்த ஆசிரியர்கிட்ட போய் இப்போ நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மூணாவது பிரிவான வணிக வேல வந்து தேர்வு செஞ்சுக்கிட்டாங்க அனிதா எல்லா பிரிவு மாணவர்களையும் பப்ளிக் எக்ஸாமுக்காக ஒரே கட்டடத்துல வச்சு பாடம் நடத்திட்டு இருந்தாங்க அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு எல்லாத்துக்கும் கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்போ ஆசிரியர் ஒருத்தர் பீரியட் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் வர வேண்டியது வரவே இல்லை ஏதோ ஒரு வேலையா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரேன்னு சொல்லி சொன்னதால அன்னைக்கு அந்த அனிதாவோட வகுப்புல இருந்த எல்லா மாணவர்களும் பயங்கரமா சத்தம் போட்டு விளையாண்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க ஆசிரியர் வர லேட் ஆகுங்கிறதால அடக்கவே முடியல ரெண்டு வகுப்பு தள்ளி துணை தலைமை ஆசிரியர் நடத்திக்கிட்டு இருந்தாரு அதுவும் அனிதாவோட அப்பாவுக்கு ரெக்கமெண்ட் கார்டு தான் அவர் தான் என்ன ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு கம்பு எடுத்துக்கிட்டு அனிதாவோட வகுப்புக்குள்ள நுழையிறாரு நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே வந்து பாத்தீங்கன்னா ஏ எல்லாரும் நிமிஷங்க எல்லாரும் நிறுத்தி ங்க ஏன் வந்து இந்த மாதிரி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாரு அப்பதான் அனிதாவையும் பாக்குறாரு முறைச்சி பார்த்துட்டு அப்படியே எழுந்திருச்சு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பி நிக்க வைக்கிறாரு அப்புறம் எழுந்திருச்சு நின்ன உடனே அனிதாவை பயங்கரமா திட்டுறாரு என்ன நீ வந்து எப்படி சேர்ந்தன்னு சொல்லிட்டு உனக்கு ஞாபகம் இருக்கா நீ வேணா மறந்துருக்கலாம் நான் எதையும் மறக்க மாட்டேன் வந்த வழி எல்லாம் மேடம்க்கு மறந்து போச்சோ ஞாபகப்படுத்துட்டா ஒழுங்காக படிக்காம தேர்ட் குரூப்ல வந்து உக்காந்துட்டு இதில் உனக்கு பேச்சு வேற வாயை மூடிட்டு இருக்கணும் இல்லை வேற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் முன்னாடியும் அனிதாவை பயங்கரமா அவமானப்படுத்திட்டு அங்கிருந்து போயிடுறாரு எல்லா மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அனிதாவை பயங்கரமா கிண்டல் செஞ்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க என்ன உன்ன மட்டும் வந்து திட்டுறாரு எல்லா பிள்ளைங்களும் தானே கத்தனாங்க அதுக்கே ஒன்னு மட்டும் திட்டுறாரு இதுல என்னமோ நினைவு இருக்கா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்போது சுட்டி காட்டுறாரு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அனிதாவை வந்து கிண்டல் பண்றாங்க அப்போ அனிதா வந்து கண் கலிங்கி நிக்கிறாங்க நம்ம அப்பா சிபாரிசு கடிதம் வாங்கி உள்ள நம்மள படிக்க வச்சதால தானே இந்த வாத்தியாரெல்லாம் இப்படி திட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடமும் முடிஞ்சிடுச்சு அப்புறம் அங்கிருந்து போயிடுறாங்க அடுத்த நாள் எக்ஸாமும் ஆரம்பிச்சிடுச்சு நல்லபடியா படிச்சு முடிக்கிறா அனிதா பன்னெண்டாம் வகுப்பு பாஸும் பண்ணிடுறா அதுக்கப்புறம் நல்லபடியா ஒரு காலேஜ்லயும் போய் சேர்ந்துடுறா அனிதா அப்புறம் அங்க மூணு வருஷம் நல்லபடியா படிச்சு முடிச்சிடுறா அப்புறம் ஒரு கம்பெனியில வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் சேர்ந்துடுறா அங்க ஃபர்ஸ்ட் அனிதாவுக்கு வந்து ரிசப்ஷன்ல வேலை கொடுக்குறாங்க ரிசப்ஷன் வேலை அப்படின்றதால வர்றவங்க போறவங்கள்ட்ட எல்லாத்தையும் சிரிச்சு வரவேற்கணும் அந்த ஒரு வேலை தான் அதை நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தா அனிதா அப்புறம் அவங்க மேனேஜர் பார்த்தாரு அனிதா நல்லபடியாக ஒர்க் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அனிதாவை கூப்பிட்டு தனியாக பேசுறாரு ஏமா நீ நல்லபடியாக ஒர்க் பண்ற உனக்கு இங்க ரிசப்ஷன் வேலை தான் பிடிக்குமா இல்லை வேற ஏதாவது வேலை செய்யணுமா உனக்கு வேணா அக்கௌண்ட்ஸ் குரூப்ல வந்து நான் வேலை தரேன் ஏன்னா நீ அக்கௌண்ட்ஸ் தானே படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா அனிதாவுக்கு அக்கௌண்ட்ஸ் குரூப்பில் வந்து வேலைக்கு கொடுத்துட்றாங்க அப்புறம் அனிதா அப்படியே மெல்ல வந்து படிச்சுக்கிட்டே இருக்கா அதுக்கப்புறமா இந்த துணை தலைமை ஆசிரியர் அதாவது வந்து பரமேஸ்வரனுக்கு வந்து ரெக்கமெண்ட் கொடுத்தார்லையா அந்த துணை தலைமை ஆசிரியர் இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை பள்ளி வாழ்க்கையிலே வந்து போயிட்டே இருக்குது ஒரு அஞ்சாறு வருஷம் கடிச்சு முடிஞ்சிடுது அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பள்ளியோடைய ஒரு முக்கியமான நாள் டிஸ்டிக் ஆபி எஜுகேஷனல் ஆஃபீஸர் வரா அதாவது டிஇஓ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பள்ளியில் எல்லா மாணவர்களையும் தயார் செஞ்சு வச்சுருந்தாங்க உடற்கல்வி ஆசிரியர் அப்புறம் ஓவிய ஆசிரியர் அப்புறம் எல்லா ஆசிரியர்களையும் தயார் செஞ்சு வச்சுட்டு என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்பாங்க எங்கெங்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியல ரெடியாக நின்று வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா பள்ளியுமே வந்து தயாராக இருக்குது மணி பத்தாகுது அப்போது ஆரம் சத்தத்தோட டிஸ்ட்ரிக் கல எஜுகேஷனல் ஆபீசர் வந்து காரில் வந்து வராங்க அடுத்த நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு திறக்கப்படுது உள்ள கார் வந்த உடனே தலைவர் ஆசிரியர் ஓடி வராரு அந்த டிஇஓவா வரவேற்கிறதுக்காக அப்புறம் அடுத்த நிமிஷமே காரை திறந்துட்டு இறங்கிருந்த பார்த்த அடுத்த நிமிஷம் நம்ம துணை தலைமை ஆசிரியர் வாயடிச்சு போய் நிற்கிறாரு ஏன்னா எந்த மாணவியை பயங்கரமா திட்டி அவமானப்படுத்தி ஒரு ஆட்டோ டிரைவரோட பொண்ணு அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தினாரோ அதே அனிதா தான் அங்கே டிஇவா வந்து இறங்குறாங்க இவ்வளோ சின்ன வயசுல டிஇஓ ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணை தலைமை ஆசிரியருக்கு ஒரே அவமானமா போயிடுச்சு நம்ம இவ்வளவு பெரிய டிஇஓ ஆபிசர தான் நம்ம அவங்கமா திட்டி வச்சிருக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவரான பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அசிங்கப்படுத்தணுமே அப்படின்ற அந்த நினைவுகள் எல்லாமே அந்த துணை தலைமை ஆசிரியருக்கு வந்து வந்து போகுது தான் படிச்ச அதே ஸ்கூலுக்கு திரும்பவும் வந்து நம்ம டிஇஓவா இன்ஸ்பெக்ஷனுக்கு வரணும்னு சொல்லிட்டு அனிதா செம்ம வெறித்தனமா படிச்சிருப்பாங்க போல அனிதா அவர் கம்பெனில வேலைக்கு சேர்ந்தாங்கன்னு சொன்ன இல்லையா ரிசப்ஷன்ல இருந்து அக்கௌண்ட்ஸுக்கு மாறினாங்க அது மட்டும் இல்ல அனிதா ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலைக்கு எப்படியாவது சேர்ந்தே ஆகணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டே இருந்தா இடையில வர்ற பப்ளிக் எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாத்தையும் வந்து எழுதிக்கிட்டே இருந்தாங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஇஓ போஸ்டிங்க்கும் எக்ஸாம் எழுதினாங்க திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அதுல செலக்டும் ஆயிடுறாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நேரடியா இந்த ஸ்கூலுக்கு இன்ஸ்பெக்ஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க இன்ஸ்பெக்ஷன் வந்த இடத்துல தன்னுடைய அந்த பழைய ரெக்கமெண்ட் ஆபீசரை பாக்குறாங்க அதுக்கப்புறம் அந்த ஆபீசரை கூப்பிட்டு தனியா பேசுறாங்க அப்பதான் வந்து அவர் சொல்றாரு ஏமா நான் உன்ன தப்பா நினைச்சிட்டமா மன்னிச்சிக்கோ ஒன்றா மட்டும் இல்லை நான் நிறைய பேர்த்து இந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஆட்டோ ஓட்டுற பொண்ணுங்க தானேன்னு சொல்லிட்டு நான் சாதாரணமாக நினச்சிட்டேன் இன்றைக்கி நானே உன்னை கையெடுத்து கும்பிட வேண்டிய நிலைமைகளே நீ வந்துட்ட ஒரு போஸ்டிங்க்கு வந்துட்ட என்னை விட ஒரு பெரிய அதிகாரியாக வந்துட்ட இதிலேருந்து நான் ஒரு பாடத்தை மட்டும் கற்றுக்குறேன் எப்பயும் இருக்கிறவங்க இதே இடத்துல இருக்க மாட்டாங்க இன்னும் மேலே உயர்வாங்க அப்படின்றதுக்கு நீ ஒரு சிதறந்த உதாரணமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அனிதாவுக்கு சல்யூட் வைக்கிறாரு நம்ம துணை தலைமை ஆசிரியர் அது வந்து ரெக்கமெண்ட் பண்ண அந்த துணை தலைமை ஆசிரியர் அவர் திட்டின அந்த எல்லா வார்த்தைகளையும் மறந்து போய் நீ இங்கே எங்களுக்கு வந்து ஒரு ஆசை